லக்னம் மற்றும் ராசி வாழ்க்கை எப்போது மாறுகிறது? ஜோதிட ரகசியம். லக்னமா ராசியா இரண்டும் உண்மையில் எப்போது செயல்படுகின்றன. ஆனால் காலகட்டத்தின் விதிகள் வேறுபடுகின்றன. பிறப்பின் முதல் பாதி லக்னத்தின் ஆட்சி. பிறந்தது முதல் சுமார் முப்பத்திரண்டு வயது வரை மனிதனின் வாழ்க்கை லக்னத்தை மையமாக கொண்டே இயங்குகிறது. லக்னம் என்பது ஜாதகரின் உடலையும் செயல்பாடுகளையும் தன்னிலை புரிந்துகொள்ளும் ஆற்றலையும் தீர்மானிக்கும். இந்த காலத்தில் ஒருவரின் முயற்சி, மன உறுதி, உடல் ஆரோக்கியம், செயல்முறை ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. முப்பத்திரண்டுக்கு பின் சந்திரனின் நேரடி தாக்கம் அடிப்படையாக வாழ்க்கை இயங்கத் தொடங்குகிறது. சந்திரன் என்பது மனதின் பிரதிநிதி. மனநிலை, உணர்வு, பகுத்தறிவு, மன ஆழம் மற்றும் பூர்வ ஜென்ம வினையின் விளைவுகள் இந்த கட்டத்தில் தீவிரமாக வலுப்பெறத் தொடங்குகின்றன. இது வாழ்க்கையின் இருபக்கம் போல. சிலர் சிறுவயதில் கஷ்டப்பட்டு பிறகு வாழ்க்கையில் சிறந்து விளங்குகிறார்கள். இது லக்னம் பலவீனமாக இருந்தும் சந்திர ராசி வலிமையானவர்களது வாழ்க்கை. மற்றவர்கள் சிறுவயதில் செழித்தும் முப்பத்தைந்துக்கு பிறகு வீழ்ச்சி அனுபவிக்கிறார்கள். இது லக்னம் வலிமையாக இருந்தும் சந்திர ராசி பாதிக்கப்படுபவர்களின் கதை. உண்மை ரகசியம். லக்னம் வாழ்க்கையின் ஆரம்ப கட்ட வழிகாட்டி. சந்திரன் வாழ்க்கையின் இறுதி கட்ட நிஜ முகவரி. ஒருவரின் வாழ்க்கை எப்போது மாறும், எப்படிப்பட்ட நிலையில் மாறும் என்பது யாருக்கும் தெரியாத ஜோதிட ரகசியம்.